அம்மா வணக்கம்மா. வணக்கம்மா.
வணக்கம்ப்பா.
என்ன வார்த்தை ரொம்ப லேட்டாக வருது? சரி, கமாண்டில் வந்து அந்த அம்மா கூட காமெடி வீடியோ நடிச்சிட்டீங்களாப்பா? காமெடி வீடியோ நடிச்சிருக்கீங்களாப்பா? அந்த அம்மாவோட பேர் என்ன, அந்த அம்மாவோட பேக்ரவுண்டை பற்றி சொல்லுங்கன்னு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க ஒரு ஆள். அதான் நான் நேரில் இப்போ நான் வந்துட்டேன் செல்லு தூக்கிட்டு. உங்கள் பேருமா?
ஜெயலட்சுமிப்பா.
ஜெயலட்சுமி, ஓகேம்மா ஓகேம்மா. நம்மளுக்கு எந்த ஊர்?
கோட்டூர்.
கோட்டூர். எந்த மாவட்டம் இது?
தெரியலப்பா எனக்கு.
மாவட்டம் தெரியலையா? மாவட்டமே மறந்துருச்சியே.
இவன் சோத்துமுட்ட அவர் பேச.
தஞ்சை மாவட்டமா? தஞ்சாவூர் மாவட்டம். நம்ம கஞ்சனூர் பக்கம்.
பக்கம். பக்கம்.
ஆ ஆ ஆ கோட்டூர்.
துகுலி கோட்டூர் சுக்கிரன் கோயில்.
சுக்கிரன் கோயில்.
அப்படின்னா உனக்கு தெரியும்.
உங்களுக்கு எத்தனை பசங்கம்மா, எத்தனை பொண்ணுங்க?
3 பசங்க, ஒரு பொண்ணு.
3 பசங்க ஒரு பொண்ணு.
ஒரு பொண்ணு.
சரிம்மா சரி. இப்போ யார் உங்களை நல்லா பார்த்துக்கிறா?
எல்லா பிள்ளையும் பார்த்துக்குவான், 2 பிள்ளை பார்த்துக்காது. பெரியவனும் நல்லவனும்.
இது வரைக்கும் பார்த்தது இல்லையா? ஆ.
சின்னவன் கொஞ்சம் பார்த்துக்குவான்.
ம்.
நாங்கள் உழைச்சி தான் சாப்பிட்றோம்.
ம் ம்.
கொடுத்தணும் அப்படின்னு இப்போ கல்யாணம் ஆயிடுச்சு.
ஆ.
அது இருக்கு.
ஆ.
கொடுத்தனம் போயிட்டாங்க.
ஆ.
நானும் அப்பா தான் சம்பாதிச்சு சாப்பிட்டுக்கிட்டு ஏதோ லோன் பணத்தை கட்டணும் வாங்கி குளிர் பணத்தை.
ஆ. ஆ. இந்த காமெடி வீடியோலாம் நல்லா நடிக்கிறீங்களே, இந்த ஒரு குரலாம் நல்லா டல்லாக பேசாமல் நல்லா ஒரு கோல்டாக பேசிட்டீங்களே, இதெல்லாம் எப்படி அந்த அந்த ஒரு வார்த்தை ஒரே அந்த அந்த ஒரு அதட்டி மாதிரி பேசுவீங்களா, ஒரு மாதிரி அதட்டுற மாதிரி, அது இன்னொரு வாட்டி பேசி காட்டுங்க சும்மா.
அது எனக்கு வந்து ஏய், என்ன?
அந்த வாய்ஸு இது எப்படி உங்களுக்கு இப்போ சின்ன வயசுலேருந்து பிறந்ததுலேருந்து வந்ததா, இல்லை திடீர்னு இப்போ இடையில வந்து நுழைஞ்சுதா?
திடீர்னு இடையில வந்துப்பா, என் கலரும் மாறி.
இல்லை கற்ப மாட்டீங்களா?
ஆமாப்பா, அந்த தைராய்டுன்னு வந்ததும் அப்படியே தூக்கம் வர மாதிரி இருக்கும். பார்த்தா மூஞ்ச பார்த்தா அப்படியே கருப்பா தெரியும்.
ஆ. ஆ.
கொஞ்சம் தூரம் நடந்து ஓட முடியாது.
ஆ.
நல்லா வேலை வச்சு ஸ்ட்ராங்காக செய்ய முடியாது.
ஆ.
இப்போ ரொம்ப சுண்ணாந்தரு இந்த ஆப்ரேஷன் மெட்ராஸில் போய் இப்போ ராஜீவ்காந்தி ஆஸ்பத்திரி பண்ணிட்டு வந்தோம்.
ஆ.
சென்ட்ரல் ஆஸ்பத்திரியில்.
ம்.
அதுக்கப்புறம் குரல் எல்லாமே அழகு எல்லாமே மாறி போச்சு.
அழகு எல்லாமே மாறிடுச்சு.
எல்லாம் மாறி போச்சு.
அருமடிய தங்கம். ஆ.
எல்லாம் மாறி போச்சு. என் குரல் பார்த்தா இப்போ ஒரு பாட்டு பாடினோன்னா இந்த ரோட்ல பாடினா வாய்க்கால்ல
கேட்கும். அங்க அண்டை வெட்டுற அடுக்கலாம்.
ஆமா, அப்படி உள்ள ஒரு குரல் எனக்கு வந்து.
ஏம்மா ஒரே ஒரே ஒரு
சினிமா நடிகர் பாட்டுலாம் நல்லா பாடுவேன்.
ஒரு பாட்டு பாடுமா ஏதாவது நல்லா பாட்டா?
கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்ச வரைக்கும் பாடுவேன். படிப்பு எல்லாம் கிடையாது.
பரவாயில்ல, சும்மா தெரிஞ்ச வரைக்கும் பாடுமா, ஏதாவது நல்ல பாட்டா ஒன்று பாடுமா?
ஏன் சம்பா நாத்து சரகாத்து மச்சாஞ்சல்லுன்னு வீசுதையா அங்கம்பூரா, மச்சாஞ்சல்லுன்னு வீசுதையா பூரா.
டகுர்தா, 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 டிஸ். ஏம்மா, வேற லெவல் வாய்ஸ்மா. இத்தனை நாளும் இந்த திறமை நீ காட்டவே இல்லையே. செம்ம நாத்து, நல்ல வாய்ஸ் இருக்குமா உனக்கு?
இன்னொரு கட்ட பாரு. தெருவெல்லாம் கோலமிட்டு திரியேத்தி குத்து விளக்கு வச்ச, நான் உனக்காக காத்திருந்தேன், தூங்காம கண்ணு முழிச்சிருந்தேன். ஏ சம்பா நாத்து அது மூச்சு வாங்குது எனக்கு. அந்த ஆபரேஷன் பண்ணப்ப எல்லாமா.
நல்லா இருக்குமா குரல்? ஆபரேஷன் பண்ணது நல்லா இருக்கு. இன்னொரு வாட்டி அந்த ஒரு அதட்டி விடலாமா? அடா, வாடா இங்க, அதான் பார்த்து.
ஏய், அட, வாடா இங்க. என்னடா, என்னடா, என்ன, என்னன்னு கலாய்க்கிற வந்து இங்க. மண் தெரியல.
கண்ணு மண்ணு தெரியல.
வாய் கையெல்லாம் குளறுது, பேச முடியல.
சிரிச்சா எப்படி நீங்க வீடியோ எடுப்பீங்க?
நம்ம டிசைனே மாறி போயிடுச்சு.
டிசைனு.
ரேஞ்சே
டிசைனே மாறி போச்சு. முடினா அப்படியே குதிகால வந்து
ஐயோ, நீ அன்னைக்கு வீடியோக்காக தான் உதைச்சேன்னு நான் வீடியோக்காக எடுத்தேன். ஆனா நீ உதைச்ச உத துகுலி ஆஸ்பத்திரியில 2 நாள் ஊசி போட்டிருக்க.
நான் உதைச்சா நீங்க அப்படியே மாறிவிட்டீங்க. நான் அது தொடையில தான் உதைச்சேன், அப்படியே மாறி போக டக்குன்னு மாறி போயிடுச்சு. நன்றி, வணக்கம்.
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 சப்போர்ட் பண்ணுங்க.
சப்போர்ட் பண்ணுங்க. எங்க சாமி வளம், எங்க சாமி சரணங்கள்.
<laughs>